உறவு முறையில் மாமியாரை மனைவியாக்கிய பிரபல சீரியல் நடிகர். சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொள்வது என்பது மிகப்பெரிய சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. பெண்களை விட ஆணுக்கு வயது அதிகமாக இருக்க வேண்டும், உயரம், நிறம், அழகு, வசதி, வேலை இவை எல்லாமே ஆணுக்கு ஒருபடி மேலேதான் இருக்க வேண்டும் என்று கருதியிருந்தனர். பல திருமணங்களும் அதே போலவே நடைபெற்று வந்தது. ஆனால் தற்பொழுது நடைபெறும் திருமணங்களில் வயது, மதம், நிறம், வசதி எல்லாவற்றையும் மறந்து பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அந்த திருமணம் என்னும் கட்டத்தில் செல்வதற்கு முன்பாகவே பல முறை காதல், லிவ் இன் என்று வாழ்ந்து பிறகு பொறுமையாக திருமணம் செய்து கொள்கின்றனர் இந்த காலத்து இலசுகள். அதே போலவே வயது வித்தியாசமின்றி திருமணம் செய்திருக்கின்றனர் தெலுங்கு சீரியல் நடிகர்களான இந்திரானில் மற்றும் மேக்னா தம்பதியினர். இவர்கள் தற்பொழுது தங்களது திருமண விழாவை கோலாகலமாக கொண்டாடியது இவர்களை பற்றி ரசிகர்கள் மத்தியில் பேச வைத்திருக்கிறது. 2003ஆம் ஆண்டு தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான சீரியல் சக்கரவாகனம். இந்த நெடுந்தொடர் 1000 எபிசோடுகளை கடந்து டிஆர்பியில் நம்பர் 1ஆக தெலுங்கில் அறியப்பட்டது. பின்பு பல வருடங்களுக்கு பிறகு கொரோனா காலகட்டத்திலும் இந்த நெடுந்தொடர் சின்னத்துறையில் மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மறு ஒலிபரப்பு செய்யப்பட்ட போதும் டிஆர்பியில் நம்பர் 1ஆக வந்து சூப்பர் ஹிட் அடித்தது இந்த நெடுந்தொடர். மறு ஒளிபரப்பு செய்யும் போது இந்த சீரியலில் கதாநாயகனாக நடித்த இந்திரனில் என்பவருக்கும் அதே சீரியலில் இந்திரனின் மாமியாராக நடித்த மேக்னாவிற்கும் திருமணம் நடைபெற்றது. இருவருக்கும் கிட்டத்தட்ட 13 வயது வித்தியாசம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திரனிலை விட மேக்னா 13 வயது மூத்தவர். இருந்தும் இவர்களது காதல் திருமணத்தில் முடிந்து தற்பொழுது ஒன்றாக இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். திருமணத்தை பற்றி பலரும் தங்களை கேலி பேசினார்கள் என்று மிகவும் வருந்தினார் மேக்னா. இந்திரனுக்கும் மாமியாராகவும் தாயாகவும் நடித்ததால் பல ரசிகர்கள் மேக்னா தான் இந்திரனின் தாய் என்று அவர்களிடமே கேட்டதாகவும் கலகலப்பாக கூறியிருந்தார் மேக்னா. தான் இந்திரனுக்கு நல்ல ஜோடி இல்லை என்றும் தான் மிகவும் குண்டாகவும் அசிங்கமாகவும் இருப்பதாகவும் பல கமெண்ட்கள் எங்களை கை காட்டினாலும் அதற்கு நாங்கள் எப்பொழுதுமே வருத்தப்பட்டதே கிடையாது என்று குதூகலித்து வருகின்றனர் இந்த ஜோடி. முதலில் தன்னிடம் இந்திரலின் ப்ரப்போஸ் செய்த போது 9 முறை அவரின் காதலை மேக்னா நிராகரித்ததாகவும் பின்பு அவர் எதிர்பாராத நேரத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும் தன் நீண்ட காலைய காதலின் பிளாஷ்பேக்கை தெரிவித்திருக்கிறார் மேக்னா.
வயது வித்தியாசம் மற்றும் உடல்நிலையை கருத்தில் கொண்டே அவ்வாறு 9 முறை நிராகரித்ததாக மேக்னா குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் பின்பு இந்திரனின் தொடர் முயற்சிக்காகவும் அவரின் காதலுக்காகவும் சம்மதம் தெரிவித்ததாகவும் மேக்னா குறிப்பிட்டிருக்கிறார். 40 வயதை கடந்த இந்த இருவரும் இன்னும் குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் இருந்து வருகின்றனர். ஒருமுறை படப்பிடிப்பின் போது தனக்கு கரு கலைந்து விட்டதாகவும் அதன் பிறகு பல வருடங்கள் வீட்டிலேயே முடங்கியிருந்து இந்திரனின் உத்வேகத்தால் தான் மீண்டும் சின்னத்திரையில் நடிக்கிறேன் என்றும் காதலோடு கூறினார் மேக்னா. குழந்தை இருந்தால்தான் தம்பதிகள் சந்தோஷமாக வாழ முடியும் என்ற நிலை மாறி நாங்கள் இருவருமே விரைவில் சில குழந்தைகளை தத்தெடுக்கும் முடிவுடன் இருக்கிறோம் என்றும் தன்னம்பிக்கையுடன் கூறினர் இந்த ஜோடி.